சிம்புவை தண்டிக்கும் சட்டம் விஷாலை ஏன் தண்டிக்கவில்லை? வீரலட்சுமி. சிம்புவோட பி பாடலுக்கு எதிர்ப்பு வலுத்து கொண்டே போகின்றது. இந்த நிலையில சிம்புவை தண்டிக்கும் சட்டம் விஷாலை ஏன் தண்டிக்கவில்லை என்று கேள்வி எழுப்பியுள்ளார் தமிழர் முன்னேற்ற படை நிறுவன தலைவர் கி. வீரலட்சுமி. இது குறித்து அவர் சொல்லும்போது, ஆந்திர மாநிலத்தை பூர்வீகமாக கொண்ட நடிகர் விஷால் தாழ்த்தப்பட்ட மக்களை கொச்சைப்படுத்தி பேசிய போது பாயாத வன்கொடுமை தடுப்பு சட்டம் தமிழ் சினிமா துறையில தனக்கென்று ஒரு நற்பெயரை தமிழர் அடையாளத்தோடு வைத்திருக்கும் அண்ணா TR ராஜேந்திரனோட மகனுக்கு மட்டும் ஏன் வன்கொடுமை தடுப்பு சட்டம் வெறித்தனமாக பாய்கிறது? அவர் தமிழன் என்பதாலேயா? ஒருவேளை சிம்புவை கைது செய்யாதால் அவர் ஜாமீனில் வெளிவரும் போது தமிழர் முன்னேற்றப்படை சார்பாக அவருக்கு சிறைவாசலிலே வரவேற்பு கொடுப்பேன். இன்று பெண்ணியத்திற்காக குரல் கொடுக்கும் மாதர் குல மாணிக்கங்களே, பெண்கள் என்ற வரையறை இந்தியாவில் இருக்கும் பெண்கள் மட்டும்தான் குறிக்குமா? ஈழத்துல இல்லையா? ஒரு வினாடியாவது கற்பை இழந்த பல்லாயிரம் பெண்களோட கதையை கேளுங்கள். கற்பை காக்க உயிர் தியாகம் செய்த பல்லாயிரம் பெண்களோட கதைகளை படிங்கள். பெண்களின் கண்ணியத்தை பாடல் வரிகள் மட்டும் பாதுகாக்க முடியாது என்று தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.